ஐயையோ! மீண்டும் மீண்டுமாங்கிற மாதிரி எனக்கு ஒரே வருத்தமா போயிடுச்சு. என் புருஷன் போட்டிருந்த ஷூ பிஞ்சிருச்சு. அவரு shopping போலான்னு சொல்லிட்டாரு. ஐயோ கடவுளே! ஆல்ரெடி இவர் கூட shopping போன எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு நீங்களே பார்த்திருப்பீங்க. ரொம்ப வருத்தப்பட்டுட்டேன். பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நாங்க காரப்பாக்கம்ல இருக்கிற ஷூ கடைக்கு தான் வந்தோம். நல்ல பெரிய கடை. ஆல்ரெடி என் தம்பிக்கு ஷூ வாங்கும் போது இங்க வந்திருந்தோம். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருந்தாங்க. அதனால இங்கேயே வந்துட்டோம். அது என்ன மாய மந்திரமோ தெரியல, மோஸ்டா எல்லா ஸ்லிப்பர் ஷாப்லயுமே நமக்கு பிடிச்சிருந்த ஷூவோ ஸ்லிப்பரோ நம்ம சைஸுக்கு கிடைக்கவே கிடைக்காது. கேட்டா அது ஃபாஸ்ட் மூவிங் சார், ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதை மீறி அப்படியே கிடைச்சாலும் ஃபினிஷிங் சரி இருக்காது. அங்கங்க தையல் விட்டு போயிருக்கும். இல்லைன்னா அந்த கம் ஓட்டின தடம்லாம் இருக்கும் அங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் ஆச்சு. இவர் வேற உட்காந்துட்டு எல்லா ஷூ ஸ்லிப்பரையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. எனக்கா ஐயோ எதனா ஒரு ஷூ ஆச்சும் எடுப்பாரா இல்லையா? ஏன்னா அந்த அண்ணா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் எடுத்து போட்டுட்டே இருந்தாரு. இவர் வாட்டுக்கு பிடிக்காம எனக்கு வேணாம் ப்ரோன்னு சொல்லிட்டு வந்துட்டாருன்னா எனக்கு ஒரே கஷ்டமா போயிடும். ஆனா நல்ல வேளை அவர் அங்க இருந்து ஒரு ஷூ வாங்கிட்டாரு. அப்பதான் எனக்கு திருப்தியாவே இருந்துச்சு. என்கிட்ட இருந்த ஸ்லிப்பரும் பழசாயிருச்சு. சரி நான் கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டு அது பிஞ்சு அப்புறம் வேற வாங்கிட்டேன்னு விட்டுட்டேன். அதான் இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, நம்மளுக்கும் கையோட வாங்கிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு நாங்க கீழே லேடிஸ் செக்ஷன் இருந்துச்சு, நாங்க அதுக்குள்ள போயிட்டோம். அவரு கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க மேம்னு சொன்னாரா. அண்ணா அதெல்லாம் வேண்டாம், பிளாட்ஸ்ல எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் காமிங்க, நான் அதுல பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறேன்னு. அவர் ஒரு 3 ஸ்லிப்பர் காமிச்சாரு. அதுல நான் ஒண்ணு வாங்கிட்டு வந்துட்டேன்.